எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று, சங்கடமான விஷயம் ஒன்று. சங்கடமான விஷயத்தை முதல் சொல்கிறேங்க. என்னென்னா, மதுரையில் வந்து ஒரு பப்பி உடம்பு முடியாமல், ரொம்ப உடம்பு முடியாமல் ரோட்லேயே மயங்கி கிடந்திருக்கு. அது வந்து எழவும் முடியல, வெயிலை விட்டு நிழலுக்கு போகவும் முடியல. இதுக்கு காரணம் என்னென்னா பசி கொடுமை. அதாவது உடம்புல வந்து சத்தே கிடையாது. அதுக்கு பசியினால் பல நாள் வந்து ரொம்ப கொடுமையை அனுபவிச்சிருக்கு. தண்ணி கிடையாது, தண்ணி குடிக்கவே இல்லை, சாப்பாடும் இல்லை, தண்ணி இல்லை, நிற்கிறதுக்கு திராணி இல்லை. கடைசீட்டில் அப்படியே வெயிலில் விழுந்து அப்படியே சுண்டி போய் உடம்புல இருக்க ரத்தம்லாம் சுண்டி போய் அது ரொம்ப சிக்காகி ரெஸ்கியூ பண்ண யாருமே வரலையாம். ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ரெஸ்கியூ பண்ண யாரும் வரல. இது இந்த விஷயத்தை வந்து ஒரு டாமி டைகர் அப்படிங்கிற சேனலில் வந்து ஒரு மேடம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. டிஸ்பிளே பண்ணி அவங்க எவ்வளோ அக்கறையாக எடுத்து சொல்லி யாரும் வந்து அதை ரெஸ்கியூ பண்ண முன் வரல. இதை விட கொடுமையான விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கிறவங்க அந்த உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கே, உயிர் துடிச்சிட்ருக்கே, அந்த உயிரை எப்படியாவது காப்பாற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் கடப்பாறையை எடுத்து பாறையை வந்து வெட்ட வேண்டாங்க, குத்த வேண்டாங்க. ஒரு சொம்பு தண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு வச்சுருந்தா அந்த தண்ணி குடிச்சிருந்தா கண்டிப்பாக நேற்று அந்த பப்பி வந்து எழுந்து நின்று இருக்கும், உயிர் காப்பாற்றிருக்கலாம். ஏன் இவ்வளோ நெக்லிஜென்ஸ்? ஆ ஏன் இப்படி மிருகங்க மேலே என்ன தீராத வெறி மனுஷனுக்குன்னு தெரியல. ஒரு சின்ன விஷயம், ஒரு தண்ணி யாராவது வந்து கேட்டால் கொடுக்க மாட்டோமா ஒரு டம்ளரு? ஆ தாகத்தால் தவிக்கிற அந்த வாயில்லாத ஜீவன் வந்து கேட்குமா? ஒரு டம்ளர் தண்ணி வச்சா என்ன, அது உயிர் காப்பாற்றிருக்கலாம். போயிடுச்சுங்களா? சரி, அடுத்தது ஒரு சந்தோஷமான விஷயம். திருப்பூர் பக்கம் வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆன ஒரு நிறை மாத கர்ப்பிணி தாய் நாயை வந்து இவங்க திருப்பூரில் இருக்க எஸ்எஸ்கே குரூப்பு அவங்க வந்து ரெஸ்கியூ பண்ணி இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, அந்த அம்மாவுக்கு எட்டு பிள்ளைங்க பிறந்திருக்காங்க. அம்மாவும் குழந்தைங்களும் சேஃபாக இருக்காங்க. இது கேட்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆ நம்ம ஏன் வந்து நல்லதை செஞ்சு ஒரு சந்தோஷத்தை நிம்மதியை தேடக்கூடாது இல்லைங்களா? கெட்டது செய்யும்போது அதனால நிம்மதி வருதுன்னு பலரும் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. நம்ம செய்கிற ஒவ்வொரு கெட்ட விஷயங்களும் பின்னாடி நமக்கு பெரிய துன்பத்தை தான் தேடித்தரும். அன்றைக்கி வந்து யாருமே வந்து சந்தோஷமாக இருக்க முடியாதுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. Thank you.